Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் என்ன ஒரு மருத்துவ தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்களினுடைய ஆண்மை சக்தியை அதிகரிப்பு செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். பதிவை முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது ஆண்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே என்னால் இல்லறத்தில் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே ஒரு நீடித்த இல்லற இன்பமும் அதே நேரத்தில் உடல் பலமும் குறையாமல் இருக்குங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்காங்க. இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிற கான்செப்ட் முதல்ல சரியா அப்படின்னு கேட்டால், இல்லறம் அப்படிங்கிறது இவ்வளவு நேரம்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்குது. அது பேரே பார்த்தீங்கன்னா சிற்றின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குறைந்த நேரம் இருக்கக்கூடிய இன்பம், அதுதான் சிற்றின்பம். இந்த சிற்றின்பத்தை நாம் பேரின்பமாக மாற்ற முயற்சி செய்யும் பொழுதுதான் அங்கே நம்மளுக்கு தோல்வி ஏற்படுது. இப்போது நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, நீண்ட நேரம் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நீண்ட நேரம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவங்களுக்கு இயற்கைக்கு மாறா அவங்களுடைய எண்ணம் போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்காக அவங்க வந்து கடைகளுக்கு போயிட்டு சில மருந்துகளை சாப்பிட்றாங்க, மாத்திரைகளை சாப்பிட்றாங்க. இதை சாப்பிட்டுட்டு இதனால் அவங்களுக்கு வந்து பக்க விளைவுகளும் ஒரு கட்டத்தில் இந்த மருந்துகளையும் மாத்திரைகளையும் சாப்பிடாமல் விட்டுவிட்டால் அவர்களால் ஒரு இல்லறத்தில் ஈடுபடவே முடியாதுங்கிற நிலையும், சில பேருக்கு இந்த மாத்திரை போட்டாதான் அவர்களுடைய உழு உறுப்பே எழுச்சி அடையும், இந்த மாதிரி ஒரு நிலையும் ஏற்படும். இதனுடைய பக்க விளைவுகளின் காரணமாக பல பேர் வந்து பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மருந்து மாத்திரைகள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட டைமில், அதாவது சில பிரச்சனைகளுக்காக இதை வந்து கொடுக்க தான் செய்கிறாங்க, பரிந்துரை பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இளைஞர்கள் தங்களுடைய வேகத்தை அதிகரிக்க, இல்லற நேரத்தை அதிகரிக்க இந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது, அதாவது மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் இதை எடுத்துக்கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப தவறு. செல்ஃபாக எடுக்கவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக உங்களுக்கு மாறிடும். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேர இல்லறத்தை விரும்பும் பொழுது அவர்களுக்கு அதற்கு உண்டான உடல் பலம் கிடைக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். உடம்பு வந்து நல்ல வனப்போடும் பலத்தோடும் இருக்க வேண்டும். அந்த உடல் பலத்தை கொடுக்கக்கூடியதற்கு சில உணவுகள் உண்டு. அந்த உணவுகளை சாப்பிட்டு உடல் பலத்தை அதிகரிப்பு பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு முருங்கை இலை அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? இந்த முருங்கை இலையில இல்லாத சத்துக்களே இல்லை. எக்கச்சக்கமான சத்துக்கள் இந்த முருங்கை இலையிலே கொட்டி கிடக்கிறது. முறையாக இந்த முருங்கை இலையை பயன்படுத்தினால், நான் சொல்றது முறையாக பயன்படுத்தினீங்கன்னா எக்கச்சக்கமான பலன்கள் உண்டு. நான் ஒரு மெத்தடு சொல்லித்தரேன், இந்த மெத்தடில் பயன்படுத்துங்க. முருங்கை இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடாயில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா அந்த தண்ணியில் அந்த முருங்கை இலை வந்து சுண்டி வரணும், அந்த தண்ணியும் சுண்டி வரணும். அதன் பிறகு ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு மிளகு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முருங்கை இலையை தண்ணியில் வேக வச்சு அப்படியே இருத்துருவாங்க. அந்த அந்த வாட்டரை, சத்துக்கள் எல்லாம் அந்த வாட்டரோடையே போயிடும். சக்கையை சாப்பிட்ற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். முருங்கை இலையை வந் இலையை நீங்கள் வணக்கும் போதே கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணியும் அந்த இலையும் சேர்ந்து வணங்குற மாதிரி நீங்கள் வணக்கி பிறகு அதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி, ஏன் இந்த முட்டையை உடச்சி ஊற்றுறேன்னா, இந்த முட்டையில் இருக்கிற சத்துக்களும் முருங்கை இலையில் இருக்கும் சத்துக்களும் சேரும் பொழுது ஆண்களுக்கு அசுர பலத்தை கொடுக்கக்கூடிய அளவில் உடல் வலிமை ஏற்படும். இது நீங்கள் கண்கூடாக அனுபவிக்கும் போது அதனுடைய ரிசல்ட் தெரியும். ஸோ இதை ஒரு கப் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இதை நீங்கள் நம்ம தினமும் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் வாரத்திற்கு மூன்று நாட்கள் எடுத்துக்கொண்டால் போதுமானது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஏன்னா ஒரே கீரையை ரெகுலராகவும் சாப்பிடக்கூடாது. வாரத்துக்கு மூன்று நாட்கள் நீங்கள் இந்த கீரையை எடுத்துக்கணும். துளி அளவுக்கு கூட உங்களுக்கு அந்த ஆண்மை சக்தியில் பிரச்சனை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வரவே வராது. எனக்கு வந்து பிரச்சனைங்க அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் வரவே வராது. நீண்ட நேரம் நீங்கள் திருப்திகரமான அந்த இல்லறத்தில் இருப்பீங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை.
இந்த திருப்திகரமான இல்லறம் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு இல்லறத்தில் நான் இருக்கேன், இந்த இல்லற நேரம் எவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள், நாலு நிமிஷத்துல இருந்து ஒன்பது நிமிஷம் வரைக்கும் உங்களால் இல்லறத்தில் உங்களுடைய துணையோட சந்தோஷமாக இருக்க முடியுது அப்படின்னு சொன்னால் it's normal. இதுவே சரியான அளவீடாகவும் சொல்லப்படுகிறது. நாலிலிருந்து ஒன்பது நிமிடம் அந்த ஒரு இல்லறத்திற்கு போதுமான நேரமாக சொல்லப்படுது. இதுக்கு மேலே போகணும்னு நினைக்கிறது தப்பான்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாக இதற்கு மேலே நான் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தப்பு இல்லை. இயற்கையாகவே நீங்கள் மருந்து மாத்திரை எதுவும் இல்லாமல் இயற்கையாகவே என்னுடைய உடம்பு ஒரு கால் மணி நேரம் இருக்கிறோம், அரை மணி நேரம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஓகே. பட் செயற்கையாக இதை ரொம்ப நேரம் மாற்ற முயற்சிக்காதீங்க. ஏன்னா நாலிலிருந்து ஒன்பது நிமிடமே போதுமானது ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு. ஒன்று. ரெண்டாவது, எத்தனை நாளுக்கு ஒரு முறை இல்லறம் வைத்து கொள்ள வேண்டும், அதை அல்லது ஒரு நாளைக்கு எத்தனை முறை வச்சுக்கணும்? ஆக்சுவலாக சித்தர்களினுடைய கூற்றுப்படி மாதத்திற்கு ஒரு முறை நீ திருப்திகரமான இல்லறத்தில் இருந்தாலே போதுமானது அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இன்னைக்கு காலம் மாறிடுச்சு, எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு, எதிர்பார்ப்புகளும் அதிகமாயிடுச்சு, அடிக்கடி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க இளைஞர்கள், தப்பு ஒன்றும் இல்லை. அதனால் வாரத்திற்கு ரெண்டு முறை திருப்திகரமான இல்லறம் இருந்தாலே போதுமானது. இது இருபாலருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அந்த பாண்டிங்கும் குறையாமல் இருக்கும். எப்பயுமே இந்த இல்லறம் அப்படிங்கிறது அன்பை பரிமாற்றும் விஷயம்தான். சில பேர் கேட்பாங்க, அது மட்டும்தான் வாழ்க்கையா, அதில் அது மட்டும்தான் திருமண பந்தத்தில் இருக்கா அப்படின்னா, மெயின் அஸ்திவாரமே அதுதான். திருமண பந்தத்தின் மெயின் அஸ்திவாரமே இல்லறம் தான். ஏன்னா ஒரு ஆணுக்கு வந்து காதலை வெளிப்படுத்த தெரியாது, ஒரு பெண்ணுக்கு காதலை மட்டும்தான் வெளிப்படுத்த தெரியும். ஆணுக்கு காமத்தை வெளிப்படுத்த தெரியும், பெண்ணுக்கு காமத்தை வெளிப்படுத்த தெரியாது. ரெண்டுக்குமே முரண்பாடா இருக்கு. க கடவுளோட படைப்பு பாருங்க. நீ வந்து கீழே இறங்கினா நான் மேலே போவேன், நீ மேலே போனா நான் கீழே இறங்குவேன். இப்படிதான் கடவுள் வந்து உருவாக்கி இருக்கிறார். ஸோ அதை வந்து இணைக்கிறது அப்படிங்கிறது இந்த இல்லறத்துல மட்டும்தான். இல்லறத்தில் மட்டும்தான் அந்த ஈகோ இருக்காது, சண்டை இருக்காது, வருத்தம் இருக்காது. நீ நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற அந்த ஒரு இது இருக்க. க கணவன் மனைவிக்கு இடையே, அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்க, கணவன் மனைவி சண்டை பொழுதிறங்க நாள் போச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த இல்லறத்தின் மூலமாக அவர்கள் இணைந்து விடுகிறார்கள். ஸோ அந்த சண்டை முடிஞ்சு போயிடுது. ஸோ எல்லா பிரச்சனைகளையும் கடவுள் வந்து ஆணுக்கு பொண்ணை வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும், பொண்ணுக்கும் ஆணை வந்து வித்தியாசமாகவும், இது ப்ளஸ்னால் அது மைனஸ், அது மைனஸ்னால் இது ப்ளஸ், அப்படி தான் படைச்சிருக்கிறாங்க. பட் இந்த இல்லறத்தில் மட்டும்தான் இருபாலருக்கும் ஒரே மாதிரியான மனநிலையோடும் ஒரு அன்போடும் பரிமாறிக்கொள்ளும் நேரம். அதனால் கண்டிப்பாக இந்த இல்லறம் அப்படிங்கிறத நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை வச்சுக்கிறதுங்கிறது அந்த பாண்டிங் கட்டாகாமல் இருக்கும், அந்த அன்பு கட்டாகாமல் இருக்கும். அதனால் இது மிக முக்கியம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பின் நீளத்தை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உறுப்பு நீளம் வந்து எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து நினைக்கிறாங்க, உளவியல் ரீதியான பிரச்சனை அப்படின்னு தான் அதை நாம் சொல்ல முடியும். இதை வந்து உடல் ரீதியான பிரச்சனையாக நாம் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பினுடைய அந்த தன்மை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, சூழ்நிலைக்கு ஏற்ப சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. ஸோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப சுருங்கி விரியும் தன்மை கொண்ட இந்த குறியை வந்து நீங்கள் நல்லா எழுச்சி நிலையில் இருக்கும்போது அளந்து பாருங்க. மூணு இன்ச்சுக்கு மேலே உங்களுடைய குறியின் நீளம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் திருப்திகரமான இல்லறத்தில் தாராளமாக நீண்ட நேரம் ஈடுபட முடியும். மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தால். மூணு இன்ச்சுக்கு குறைவாக இருந்தாலும் அதுக்குரிய டெக்னிக்ஸை சில விஷயங்களை பயன்படுத்தி நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஆனால் சிறுத்த உறுப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிறக்கும் பொழுதே ஐடென்டிஃபை நம்மளால் பண்ண முடியும். இது வந்து மருத்துவர்கள் அப்பயே சொல்லிடுவாங்க. குழந்தை ஒரு குழந்தை பிறக்குதுங்கும் போதே மருத்துவர்களை தான் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது மேக்ஸ் எல்லாருக்குமே எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே நேரம் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறி எவ்வளவு நீளத்தில் இருக்குது, உறுப்பினுடைய நீளம், தடி தடிமன், பருமன் இதை பொறுத்து அல்ல, உறுப்பினுடைய அந்த எவ்வளவு நேரம் எழுச்சியாக இருக்குது, எவ்வளவு நேரம் அந்த இல்லறம் இருக்கிறதுக்கு அது கோஆப்ரேஷன் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் உறுப்பினுடைய அந்த ஒரு எழுச்சி இருக்குது, எழுச்சி தன்மை, வீரியம் இதெல்லாம் இருக்குது. ஸோ கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் நீங்கள் வச்சுக்கணும். இது மிக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா சில டெக்னிக்கே ஆண்கள் பயன்படுத்தலாம். வெறுமனே நான் போகிறேன் இல்லறத்தில் ஈடுபடுறேன் அப்படிங்கிறது இல்லாமல் சில டெக்னிக்கை ஆண்கள் பயன்படுத்தி அவங்க வந்து ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடலாம். இந்த டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது மூச்சு. ஒரு ஆணினுடைய அந்த இல்லறம் இனிமையாக இருக்க வேண்டும் என்றால் அந்த மூச்சு வந்து கரெக்டாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் சீரான மூச்சு, சீரான மூச்சு தான் ஒரு திருப்திகரமான இல்லறத்துக்கு வழிவகை செய்யும். நீங்கள் வந்து மருந்து மாத்திரை எதுவுமே எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எந்த சித்த மருந்துகளை கூட நீங்கள் எடுத்துக்கணும், இல்லை இந்த பதிவுகளை சொல்லக்கூடிய விஷயத்தை கூட நீங்கள் செய்யணுங்கிறதில்ல. மூச்சின் வேகத்தில் மட்டும் நீங்கள் சரியாக கவனமாக இருந்துட்டீங்கனாவே போதும், உங்களால் நீண்ட நேரம் திருப்திகரமான இல்லறத்தில் இருக்க முடியும். அது எப்படிங்க மூச்சின் வேகத்தில் கவனமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே இல்லறத்தில் இருக்கும் பொழுது சுவாச காற்று, அதாவது மூச்சு காற்றை வேக வேகமாக சுவாசித்து விடுவாங்க. இது என்ன மாதிரியான பிரச்சனைக்கு வழிவகுக்கும்னா, சீக்கிரமாக வெளியேறிடும், சீக்கிரமாக சோர்வு ஏற்பட்டுடும், சீக்கிரமாக உடல் பலகீனத்தையும் கொடுத்துவிடும். ஸோ இந்த நிலை மாற வேண்டும் அப்படின்னு நினச்சா மூச்சின் வேகத்தை சீராக்கணும். மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடணும். அதனால தான் இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின் முத்திரையோ அல்லது நார்மலாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மூச்சை மெதுவாக வெளியே விடணும். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மூச்சினுடைய வேகம் சீராகும். அதை அப்படியே செஞ்சு முடித்த உடனே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது மூச்சுக்கள் சீராக இருக்கும். ஸோ இல்லற நேரமும் சீராக இருக்கும். இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் வெறும் மூச்சை மட்டுமே வைத்து இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு பாயிண்ட். அதே மாதிரி நீங்கள் இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய இடம், உங்களுடைய படுக்கை அறை, அது எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் மிக முக்கியமானது. இந்த இந்த இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய படுக்கை அறையிலே கண்டிப்பாலும் சுற்றியும் ஒன்று இயற்கை சார்ந்த காட்சிப்படுத்தும் படங்கள் அல்லது அழகழகான குழந்தைகளின் புகைப்படங்கள் இருக்கு இல்லையா, இதை நாம ஒட்டி வைக்கணும். இது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்களுக்கு இந்த இயற்கை விஷயங்களை பார்த்துக்கிட்டே ஈடுபடும் போது அவங்களுக்கு மனதிற்கு ஒரு சாந்தமான மனநிலை இருக்கும். ஏன்னா ஒரு ஆண் தான் அந்த இல்லறத்தில் மெயின் ரோல் பிளே பண்ணுறார். அவருக்கு முடிஞ்சிருச்சுன்னா அது அவ்வளோதான். ஏன்னா ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை, அதிகபட்சமாக மூணு முறை, மூணு முறையே ரொம்ப ரொம்ப அதிகம்தான். ஒரு முறை ரெண்டு முறை இவ்வளோதான் ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு இருக்க முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் ஒரு நாளைக்கு நிறைய முறை உடனே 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 உச்சநிலையை அடைய முடியும்.
அதனால் ஒரு ஆணை பொறுத்து தான். இப்போ ஆண் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த இல்லறமே கரெக்டாக போகும். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு இயற்கையாகவே அந்த இல்லறத்துக்குரிய வலிமையும் அந்த உச்சநிலை அடைகிற நேரம் அது எத்தனை தடவை வேணாலும் அவங்க இருக்கலாம். ஸோ அவங்க ஓகே தான். ஆனால் இந்த இடத்துல ஆண் தான் கரெக்டாக அதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த எண்ணங்களை ஆணுக்கு கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். அதிகப்படியான எண்ணத்தோடு ஈடுபட்டாலோ அல்லது வந்து சில பேருக்கு உடல் சோர்வு சோர்வுலாக இருக்கும், இந்த மாதிரி ஈடுபட்டாலோ அவங்களுக்கு சீக்கிரமாக முடிந்து போய்விடும். உடல் சூடு இதனாலாம் முடிஞ்சு போயிடும். இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இயற்கை சார்ந்த படங்களை ரூம் ஃபுல்லாக மாட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை பார்த்துட்டே ஆண்கள் வந்து இல்லறம் வைக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு சாந்த மனநிலை கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளின் புகைப்படங்களை அறை முழுவதும் வைக்கிறது, அதாவது இந்த அழகழகான குழந்தைகளின் புகைப்படம் வைக்கும்போது அதை பார்த்துட்டே ஒரு பெண் இல்லறத்தில் இருந்தால் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தையும் அந்த மாதிரியே ஒரு அழகாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு இதுக்கு ஆதாரம் இல்லை, பட் அப்படி சொல்லக்கூடியது, செவிவெளி செல்லிய செவி வெளி செய்தியாக சொல்லக்கூடியது. ஏன்னா நீங்கள் இல்லறம் வைக்கிற இடத்தை சுற்றின சூழ்நிலைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலை வந்து ப்ளே பண்ணுது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஆண் வந்து இல்லறத்தில் ஈடுபடுறார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் குளித்து முடித்து விட்டு குளித்து முடித்து விட்டு ஈடுபட வேண்டும். அதே மாதிரி ஒரு பெண் வந்து இல்லறத்திற்கு தயாராகிறான்னா அவளும் குளித்து முடித்து விட்டு ஈடுபடணும். இது வந்து பல பேருக்கு தெரியாது. பல பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா இல்லறம் முடிந்த உடனே குளிச்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து தவறு. அதாவது இல்லறம் முடிந்த உடனேவும் குளிக்கணும், அது உங்களுடைய கம்ஃபர்டபுளை பொறுத்து. பட் இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி குளிக்கிறதுங்கிறது மிக மிக முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா ஒவ்வொரு விலங்குகளுக்கும், விலங்குகள் பறவைகள் எதா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் அந்த உடல் வாசனை அப்படின்னுட்டு ஒன்று இருக்கு. இந்த உடல் வாசனையை வைத்துத்தான் எதிர்பாலினம் வந்து தன்னுடைய துணையை தேடும், கண்டுபிடிக்கும், அதோடு வந்து இணையும். இதே ப்ரொசீஜர் தான் மனித இனத்துக்கும். மனிதனும் ஒரு விதத்தில் விலங்குதான், மனிதனும் ஒரு விதத்தில் விலங்குதான். மனிதன் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அந்த உடலின் வாசம், மனிதனுக்கு இயற்கையாகவே உடல்ல ஒரு விதமான ஸ்பரிச வாசமானது வரும். இந்த வாசம் ஆணுக்கு பெண் மேல் அதீத ஒரு உணர்வையும் பெண்ணுக்கு ஆண் மேல் ஒரு அதீத உணர்வையும் ஏற்படுத்தும். இதன் மூலமாக அந்த ஒரு காதல் அதிகப்படியாக வெளிப்படுவதை பார்க்க முடியும். இல்லறம் நல்ல நீண்ட நேரம் ஈடுபடுவதையும் பார்க்க முடியும். சரிங்களா? அதனால குளித்து விட்டு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ஈடுபடலாம். அந்த காலத்துல இந்த நீண்ட நேரம் இருக்கிறதுக்கு வாசனை திரவியங்களை பயன்படுத்துனாங்க. சென்ட் அடிச்சுக்கிறது, வாசனை திரவியங்களை வந்து உடலில் வந்து பூசிக்கிறது. நறுமணமாக உங்களுடைய உடல் இருக்கும் பொழுது ஒரு நீட்டாக க்ளீனாக ஒரு ஆணும் பெண்ணும் இல்லறத்தில் ஈடுபடும் போது அவங்களுடைய மைண்ட் செட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு ஒரு விஷயம் நினச்சி பாருங்களேன், வேர்வையோட ஒரு மாதிரி கசகசன்னு நீட் இல்லாமல் சுத்தபத்தம் இல்லாமல் ஈடுபடுறதுக்கும் நீட்டாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஈடுபடுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னுட்டு. ஸோ இந்த இல்லறத்தில் நீட் அண்ட் க்ளீனஸ் ரொம்ப முக்கியம். அந்த நீட் அண்ட் க்ளீனஸ்க்கு குளிச்சுட்டு ஈடுபடுறது ரொம்ப முக்கியம். இது பார்த்தீங்கன்னா இரவில் நீங்கள் ஈடுபட்டாலும் குளிச்சுட்டு ஈடுபடுங்க. நம்ம இல்லறம் ஈடுபட்டு முடித்த பிறகு குளிக்கணுமான்னு கேட்டால் அது உங்களுடைய சாய்ஸ். குளிச்சுக்கிறதுனால தப்பு இல்லை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு மித்து கிளம்பிட்டு இருக்கு, வாரத்துக்கு ஒரு நாள் தான் குளிக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்கின்லாம் ட்ரை ஆயிரும்ட்டு. ஆக்சுவலாக நம்மளோட இந்தியன்ஸ்க்கு இருக்கிற ஒரு ஒரு பெரிய வரமே சூரியன் தான். நம்ம எதை சூரியனோட எல்லா விஷயத்தையும் தாங்குற சக்தி நமக்கு இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கிற அந்த சூரிய வெப்பத்திற்கு ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு முறை குளிச்சா, ரெண்டு முறை குளிக்கிறதுக்கு மேலே பண்ணால் கூட தப்பு இல்லை. அதனால் குளிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அது இல்லறத்துக்கும் பொருந்தும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ம இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.